சூரியன் மறையாத உலகின் டாப் 5 நாடுகள். நார்வேயில் மே மாதம் முதல் ஜூன் மாதம் வரை 76 நாட்களுக்கு சூரியன் மறையாது. கோடை காலத்தில் ஸ்வீடனில் சுமார் 60 நாட்களுக்கு இங்கு சூரியன் மறையாது. கனடாவின் நுனாவட் மற்றும் யூகான் பகுதிகளில் 60 முதல் 100 நாட்களுக்கு சூரியன் மறையாது. அலாஸ்காவின் வடபகுதிகளில் 82 நாட்களுக்கு சூரியன் மறையாது. பின்லாந்தின் வடக்கு பகுதிகளில் 60 முதல் 70 நாட்களுக்கு சூரியன் மறையாது. 34 நாட்களில் 48 லட்சம் திருமணம் எங்கே தெரியுமா? இந்தியாவில் அடுத்த 34 நாட்களில் 48 லட்சம் திருமணங்கள் நடக்கப் போவதாக ஆய்வு ஒன்றில் தெரிய வந்துள்ளது. 2K kids தலைமுறையினர் சீக்கிரம் திருமணம் செய்வதில் வேகம் காட்டி வருகின்றனர். 90s கிட்ஸ்களை போல அல்லாமல் வேலைக்கு சேர்ந்ததுமே திருமணம் என்பதில் இவர்கள் தெளிவாக உள்ளனர். இதன் காரணமாக இந்தியாவில் ஜெட் வேகத்தில் திருமணங்கள் நடக்கின்றன. இதை படித்து முடிக்கும் நேரத்தில் 20 லட்சம் திருமணங்கள் நடந்திருக்கும். ரூபாய் 30 கோடி சம்பளம், ஆனால் ஆள் கிடைக்கவில்லை. ஆண்டுக்கு ரூபாய் 30 கோடி சம்பளம், அதாவது மாதம் ரூபாய் 2.50 கோடி சம்பளம் என்றால் நம்மில் பலர் என்ன வேலை வேண்டுமானாலும் செய்வோம். எகிப்தில் இதே சம்பளத்தில் வேலை இருந்தும் யாரும் சேரவில்லை. ஏன் தெரியுமா? கடல் மத்தியில் உள்ள லைட் ஹவுஸில் விளக்கு போடும் வேலையே அது. சில நேரம் கடல் அலை லைட் ஹவுஸ் உயரத்துக்கு எழும். இதனால் யாரும் அந்த பணியில் சேரவில்லை. நீங்கள் அந்த வேலை செய்வீர்களா? உங்கள் பதிலை கீழே பதிவிடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.